அவரது காலை.
வானவிலே
7001 பெறுவதற்கு சிறப்பு மிக்க ரெண்டு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். கம்பீரமான ரோட்டத்தோடு
எட்டாம் சேர்ந்த கூடமான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு பெறுவதற்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கிளாதிரியை சேர்ந்த
ஓகே,
எல்லாரும் பின்னாடி இருக்கிறார்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதிரி பொன் ஊர் காவலன் கோவில் காலை ராஜ கம்பீரமான ரூபத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு வெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாவுடைய சேர்ந்த எஸ் மணி, CM Kamesh சமூக போராளி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 2 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
இந்த மாட்டிற்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றில்லை இரண்டல்ல 7001 பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க ஜோரா விசில் கைத்தட்டுங்க பாப்பா. அமைதியா இருக்க. அப்ப முன்னாடி கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்ப போட்டோகிராபி கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கு. தகவலத்துல வந்து ஆடும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிளாதிரிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக கட்டையப்படி
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான காலை.
ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் எம் மலப்படி சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காலை.
வானவிலே வடமா
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. அப்ப காரில் இருக்கிறது தயவு செய்து பின்னாடி தெளிக்கிறேன். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக கட்டையப்படி சேர்ந்த சுப்பிரமணிய தலைமை.
ஆசிரியர் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு வீரபாண்டிய சேர்ந்த நவநீத சேர்வை நினைவு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மேலூர் எம் மலப்பட்டி சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு டி கோவில்பட்டி சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நீ மலம்பட்டி ராஜதேவர் நினைவாக ராஜாதேவர் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு அருணாப்பட்டி சேர்ந்த இளம நாயகன் வீரர்கள். தம்பி கடவளத்தில் விளையாடுது, தயவு செய்து பின்னாடி உட்கார்ந்து தள்ளி இருங்க. உட்கார்ந்து பின்னாடி தள்ளி இருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி முத்துக்குமார் அதிபர் சார்பாக, ஆதிபிரதர் சார்பாக 1,501 பாபா குரியஸ் மணி GM Kamesh சமூக போராளி சார்பாக 1,501. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்றார். மதுரை மாவட்டம் திருவாதூர் திரௌபதியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் திருவாதூர் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன்னூர் ராவலன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு. அப்ப மாடுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, தடுமாறி விழுந்துலாம், உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்களது ரெண்டு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி ரமணீதன் சேவை வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்க பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எழுதி கொண்டு வாங்க, எழுதி கொண்டு வாங்க. காசு மட்டும் கொண்டாந்து கொடுத்தா எப்படி சொல்றது? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கிராமத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி குள்ளவன நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி இல்லையா போட்டி எங்க பார்த்துருவான்? நாட்டின வீரியம் கொண்ட ஒற்றை காளையா இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என பொறுத்திருந்து பார்ப்போம். காளைக்கு காளை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்றார்.
அழைப்பதற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொட்டகுடியை சேர்ந்த கதிர்வண்டியினுடைய உரிமையாளர் திரு ரஞ்சித் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி வருகிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி இல்லையா போட்டி எங்க பார்த்தோம்? ரசில் கைதுங்க. அப்புறம் இந்த கொட்டை மேல தம்பி, உங்களுக்கு எவ்வளவு தர தம்பி சொல்றது? கீழே இறங்க தம்பி, சேஃப்டி சேஃப்டி புல்லா கீழே இறங்க தம்பி, கீழே இறங்க தம்பி.
தம்பி வாடிவாசல் பக்கத்துல இருக்கிறது மேல உட்கார்ந்துருக்கல ஏரியா, கீழே இருங்க, கீழே இருங்க. நீ பாட்டுக்கு மேல உட்கார்ந்துருக்க, கீழே ஆள் நிக்குது, தலையில இழுத்து போயிடாம இறங்க கீழே. சார் நீங்க கொஞ்சம் பாருங்க சார், அந்த பையனுக்கு என்ன என்ன கீழே இருங்க, சொல்ற காது கேட்கலையா? வாடிவாசல் மேல உட்கார்ந்துருக்கல ஏரியா, தம்பி கொஞ்சம் கீழே இருங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிய வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எழுவகாரம்பட்டி அப்பா துணை எந்த உரிமையாளர் டி முத்துக்குமார் சார்பாக 1-2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்த்துருவான்? போட்டி இல்லையா போட்டி, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கட்டையப்பட்டி சுப்பிரமணியர் ஆசிரியர் நினைவாக தலைமை ஆசிரியர் சுப்பிரமணிய நினைவாக ராஜதுரை அவர்கள் ரெண்டு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் நினைவு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதிரியை சேர்ந்த மணப்பட்டி பஞ்சுத்தேவர் அவர்கள் சார்பாக 1 2 201 வழங்கி சிறப்பித்துள்ளார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதிரியை சேர்ந்த மணப்பட்டி பஞ்சுத்தேவர் சார்பாக 1 2 201 வழங்கி சிறப்பித்துள்ளார்.
அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி GM Murugan jallikattu புகழ் GM Kameswarar சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான ரூபத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதிரி பொன் ஊர் காவலன் கோவில் காலை.
மிக துடிப்புடன்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையினுடைய மருத்துவ குழுவினுடைய அழகை ஜெகதீஸ்வரர் அவர்களை விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக அன்போடு இருக்கிறார். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் jallikattu புகழ் சமூக போராளி GM Kamesh சார்பாக நாலூர் நாடு கிளாதிரி ரமேஷ் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை தம்பி மாட்டை ஓரமா உட்கார்ந்து.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அழக நாச்சியம்மன் வடமாடு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் கட்டையாண்டிப்பட்டி சிங்காரம் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நாளூர் நாடு கிளாதிரி பொன் ஊர் காவலன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாக நண்பரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி எங்க பார்த்து கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீனிய நீங்கள் வீரர்களையும் காலையும் செய்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி ஜி.எம். முருகன் ஜல்லிக்கட்டு புகழ் ஜி.எம். காமேஷ் சார்பாக 501, சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சமூக போராளி ஜி.எம். காமேஷ் சார்பாக நாலூர் நாடு கிளாதரி ரமேஷ் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அழகநாச்சியம்மன் வடமாடு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் கட்டாணிப்பட்டி சிங்காரம் சார்பாக 201, கிளாதரி மணப்பட்டி பஞ்சுதேவ சார்பாக 201, எழுவக்கரையம்பட்டி அப்பாதுரை இருந்து உரிமையாளர் டி முத்துக்குமார் சார்பாக 501, பாப்பாக்குடி எஸ் மணி ஜி.எம். காமேஷ் சமூக போராளி சார்பாக 501, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 2 7001 பரிசு தொகை.
அத்துணை சிறப்பு பரிசு
கிளாதரி ஆதி பிரதர்ஸ் முத்துக்குமார் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கதிர் அறுவை இயந்திரத்தினுடைய உரிமையாளர் திரு ரஞ்சித் அவர்கள் சார்பாக கொட்டகுடி அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிளாதிரியை சேர்ந்த நாகூர் நாடு பொன் ஊர் காவலர் அவரது கோயில்கார். அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு தொகை சின்னாம்பட்டி மதுரை மாவட்டம் முத்தாளம்மன் பெத்தாம்பட்டி சேர்ந்த கூடவாள் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, நிக்கிறாங்க தண்ணி போகணே, மாடு கடவுளத்தில் விளையாடுது, உட்கார்ந்துருக்காங்க, தண்ணி இருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நாலூர் நாடு கிளாதிரியை சேர்ந்த பொன் ஊர் காவலர் அவரது கோயில் காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு தம்பி மேல உட்கார்ந்துருக்காங்க, கீழே இருக்கிறியா இல்லையா? சொல்ல காதுங்களா? கீழே இருக்க தம்பி, சொல்றது கேளுங்க. சிவகங்கை மாவட்டம் கிளாதிரியை சேர்ந்த பொன் ஊர் காவலர் அவரது கோயில் காலை. அந்த காலை இதனை தொடர்ந்து எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் கட்டைப்பட்டியை சேர்ந்த தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் அவருடைய நினைவாக ராஜதுரை அவரது ரிங்கு காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த கடைசி சொல்லுகிறார்.
கடைசி 3 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி தம்பி போயிரு, இங்க வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, வேணாம் முடியா. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திருப்பதி அம்மன் வீரர்கள் சார்பாக, திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் தம்பி காயப்பட்டால் உள்ள வெளியே போயிரு, சப்சிடி இறங்கியாச்சா? அப்புறம் மறுபடியும் உள்ள இறங்குறா. சப்சிடி இறங்கிட்டா உள்ள வரக்கூடாது. காயப்பட்டாச்சுன்னா உள்ள சப்சிடி ஒரு ஆள் கையை தூக்கிட்டே இருக்கிறார். கடைசி 2 நிமிடங்க, கடைசி 2 நிமிடங்க. நாலு நாடு கிளாதிரியை சேர்ந்த பொன் ஊர் காவல் அவரது கோயில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு மதுரை மாவட்டம் சென்னாம்பட்டியை சேர்ந்த முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டியை சேர்ந்த கூடவாள் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளைகளா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவா? அனல் பறக்க புழுதி பறக்க தம்பி கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி உட்காருங்க. கிராதிரிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி சேர்ந்த கூடவாள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கிராதிரியை சேர்ந்த பொன் ஊர் காவல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பெத்தாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கிராதிரியை சேர்ந்த பொன் ஊர் காவல் அவர்கள் கோயில் காளை வெற்றி பெற ஆரம்பிக்க முடியாது. தம்பி.